அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகம் 42 வயசு 6 மாசம் 24 நாள் இப்ப ஆகுது. அவர் பிறந்த போது 18/10/1981 அந்த ஜாதகம் பிறந்திருக்கிறார். பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு துலா லக்கணம் அதுல போயிருக்கு. அதுல இப்ப அவருடைய 42 வயசு 6 மாசம் 24 நாள் அப்படிங்கிற போது அவருடைய ஜென்ம லக்கணத்திலிருந்து வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிறது ஏழ்பு லக்கணம், கும்ப லக்கணம் போயிட்டு இருக்கு. அது எப்ப ஆரம்பிச்சிருக்கு? 10 மே 2016 இருந்து 10 மே 2026 வரைக்கும் இந்த ஏழு லக்கணம் தான் போயிருக்கு. இந்த ஏழு லக்கணத்துல புரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் தற்சமயம் போயிட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த லக்னாதிபதி யாரு? சனி பகவான். இந்த சனி பகவான் 1ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய ஒரு கிரகம். எங்க இருக்கிறார்? 7 8ஆம் இடத்துல. அப்ப ஜாதகப்படி லக்னாதிபதியான கிரகம் 8ஆம் இடத்துல, 12 கூடிய கிரகம் ஏழுக்கு 8ஆம் இடத்துல. அப்ப ஜாதகர் இந்த காலகட்டத்தில் விரயங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகர் அமையும், ஜாதகருக்கு அமையும். அப்ப இந்த ஜாதகத்துல இயற்கையாகவே அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருந்தேன் சார், அந்த தொழில்ல எனக்கு இன்னமும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். அப்ப இந்த லக்னாதிபதிங்கிற புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் 12ஆம் இடங்கிறது விரயம், வெகுதூர பிரயாணம், அதே மாதிரி தூக்கம், அதே மாதிரி அலைச்சல், இது சம்பந்தப்பட்ட மோட்சம் எப்படி எப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் ஜாதக ரீதியாக 2 ஆதிபத்தியம் பெறக்கூடிய சனி பகவான் எங்க இருக்கிறார்? அவருடைய லக்கணத்துக்கு 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகர் பிரச்சனை, தீராத பிரச்சனைகளுக்கு உண்டான காலகட்டத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பார். சரி, அப்படின்னா இந்த புகழ், கீர்த்தி, அந்தஸ்து எல்லாமே 8ஆம் இடத்துல மறையுதா? அதே மாதிரி வெகுதூர பிரயாணம், அதே மாதிரி தூக்கம், அலைச்சல், அந்த சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் எல்லாமே 8ஆம் இடம் அப்படிங்கிற போது 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்புல ஜாதகருக்கு தீராத பிரச்சனைகளையும், தீராத வம்பு வழக்குகளையும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகளையும், நோய் நொடிகளையும் இந்த ஜாதகர் அனுபவித்தாக வேண்டும்ங்கிற ஒரு காலகட்டத்தை இந்த சனி பகவான் ஏற்படுத்துகிறார். சரி, அப்ப சனி பகவான் யார் சாரத்துல இருக்கார்? 8ல இருக்கும் போதே பிரச்சனை. ஆனா அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் யாரோட சாரம் பாருகிறார்? இந்த ஏழு லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சந்திரனுடைய சாரத்தை அடைஞ்சு எங்கே இருக்கிறார்? 8ஆம் இடத்துல இருக்கார். 6 கூடையவர் 8ல இருந்தாலும், 8 கூடையவர் 6ல இருந்தாலும், லக்னாதிபதி 8ஆம் இடத்தோட தொடர்பு இருந்தாலும் விபத்து, அறுவை சிகிச்சை, போராட்டம், தீவிரமான கடன், தீவிரமான வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த ஜாதகர் சந்திக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த சனி பகவான் சாரார். ஏன்? சனி பகவான் ஆறாம் அதிபதியினுடைய சாரம். சரி, ஆறாம் அதிபதி ருண ரோக சத்துரு காரணத்தை செய்யக்கூடியவர். எட்டாம் இடங்கிறது தீராத கண்டம், விபத்து, அறுவை சிகிச்சை, அதே மாதிரி ஆகாத போராட்டங்களும் கவலைகளும் கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். சரி, அவர் சந்திரனுடைய சாரம். 6 8 குறைவனுடைய சம்பந்தப்படும் போது இந்த ஜாதகர் இயற்கையாகவே விபத்து சம்பந்தமான விஷயங்களிலும், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், போராட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், கோர்ட்டு கேஸ் ஏற்படக்கூடிய விஷயங்களிலும் ஜாதகர் சந்திக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஏஎல்பி லக்கணம் ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து ஏற்படுத்தியிருக்கும். எதுல அவருக்கு பிரச்சனை வந்திருக்கும்? ஏன்னா ஏற்கனவே ஜாதகரே எட்டாம் பாவத்துல, ஜாதகரே முதல்ல நல்லா இல்லை. அப்ப ஜாதகர் நல்ல நிலையில இல்லைங்கிற போது ஜாதகருக்கு பூரணமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த ஜாதகர் கொடுத்திருக்குமா? கொடுக்காது. சரி, அப்ப இந்த லக்கணத்துக்கும் 12ஆம் இடத்துக்கு அதிபதியான கிரகம் எட்டாம் இடத்துல இருக்கிறார். இப்ப நட்சத்திராதிபதி யாரு? பூரட்டாதி நட்சத்திரம். இவர் யாரு? குரு பகவான். இரண்டாம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற குரு பகவான் எங்க இருக்கிறார்? ஏஎல்பிக்கு எட்டாம் இடத்துல. அப்ப தனஸ்தானம், தனம், வாக்கு, குடும்பம் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கும் அபிலாசை, மகிழ்ச்சி, சந்தோஷம், அவருடைய எண்ணங்கள்லாம் ஈடேறக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவானும் இந்த ஏஎல்பி லக்கணத்துக்கு எட்டாம் பாவத்திலிருந்து இந்த விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானோடவும் லக்னாதிபதியான சனி பகவானோடவும் சேர்ந்து எட்டாம் இடத்தில் மறைஞ்சு ஆறாம் அதிபதியான சாரம் அடையக்கூடிய காலகட்டத்துல வாக்குனால பிரச்சனை வந்துருது, குடும்பத்தினால பிரச்சனை வந்துருது, அவர் தனதானியத்தினால பிரச்சனை வந்துருது, இவர் லாப மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாமே லாக் ஆயிருது. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு இந்த ஏழு லக்கணம் எந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சுச்சோ, இப்ப 10 மே 2016 ஆரம்பிச்சு 10 மே 2026 வரைக்கும் இதே லக்கணம் தான். அப்ப எட்டாம் பாவத்தில் இருக்கும்போது அந்த கிரகங்கள் தோஷங்களை தந்து பிரச்சனைகளையும் கோளாறுகளையும் அதே மாதிரி கண்டங்களையும் விபத்துகளையும் நோய் நொடி பிரச்சனைகளையும் ஜாதகருக்கு இந்த காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஏழு லக்கணம் ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து இருக்கு. எப்படி இந்த ஏழுக்கு ஆரம்பிச்ச உடனே என்ன ஆரம்பிச்சிருக்கோம்? அவிட்ட நட்சத்திரம் ஆரம்பிச்சிருக்கோம். அவிட்ட நட்சத்திரம் ஆரம்பிச்ச போது செவ்வாய் எங்க இருக்கிறார்? நல்ல நிலையில. ஏஎல்பிக்கு ஏழாம் இடத்துல நல்லாம் இடத்துல நல்ல நிலையில இருக்கிறார். யார் அவரு? 1 2 3 10க்கு அதிபதி. அப்ப இயற்கையாகவே செவ்வாய் நல்ல நிலையில இருக்காரு. ஆனா இந்த 10ஆம் இடத்துக்கு தொழிற்சாலத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய கிரகம் யாரு? செவ்வாய். அவர் தான் ஏழாம் பாவத்துல இருக்காரு. தொழில் நல்லா இருக்கணும்ல. அப்ப இந்த காலகட்டம் 2 வருஷம் 2 மாசம் 20 நாளும் ஜாதகருக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். ஆனா இந்த செவ்வாய் இயற்கையாகவே குரு பகவான் வந்து இந்த 8ல இருக்கக்கூடிய காலகட்டத்துல சனி பகவானுடைய காலகட்டம், குருபகவானுடைய காலகட்டம், இந்த ரெண்டு காலகட்டங்களும் அவருக்கு தொழில பெரிய ஒரு இழப்புகளையும் போராட்டங்களையும் வருமானம் இல்லாம மனசு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகளையும் விபத்துகளையும் அறுவை சிகிச்சைகளையும்.
இந்த காலகட்டம் தொழிலில் இருக்கக்கூடிய பயணங்களிலே, தொழில போது வந்து இருக்கக்கூடிய பயணங்களிலேயே அவருக்கு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தை ஜாதகருக்கு உருவாக்கிறது. சரி, எப்ப இந்த தொழில் சாண சம்பந்தமான கிரகங்கள்ல இந்த குரு பகவான் ஜாதகப்படி 8ஆம் பாவத்தில் இருக்கிறார். அடுத்து வரக்கூடிய சனி பகவானும் ஜாதக ரீதியாக 8ல இருக்கிறார். அப்ப ஜாதகருக்கு இயற்கையாவே 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் குரு பகவான் இருக்கும் போதும் அவரும் தொழில் சம்பந்தமான விஷயங்களை லாக் பண்ணிட்டார். அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் ஜாதகருடைய சனி பகவானும் ஜாதகத்துல தோஷத்தை தரக்கூடிய காலகட்டமா இருக்கிறார். 8ல இருக்கிறார். விபத்து, தண்டம், அறுவை சிகிச்சை, போராட்டம், கவலைகள், எல்லா சிரமங்களையும் கொடுத்து இந்த ஜாதகரை ஒரு லாக் பண்ணக்கூடிய காலகட்டத்தை இந்த சனி பகவானும் குரு பகவானும் செய்திருக்கிறார்கள். அப்ப இந்த காலகட்டத்துல இந்த புரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிற போது ஏஎல்பிக்கு 8ஆம் பாவத்துல அந்த குரு பகவான் இருக்கிறார். அப்ப குருவும் சனியும் லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் 6 8 இருந்தாலும் சரி, 8ஆம் இடத்துல 6 8ல கூட இருந்தாலும் சரி, அது பிரச்சனை தான். அப்ப ஜாதக ரீதியாக ரெண்டு பேருமே சேர்ந்து 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்துல போராட்டங்களை சந்தித்திருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். சரி, இப்ப ஜாதக ரீதியா பார்ப்போம். இப்ப இயற்கையாவே இப்ப ஏஆர்பி நட்சத்திரம், இந்த ஏஎல்பி லக்னம் இங்க, ஏஆர்பி எங்க இருக்கு பாருங்க, 6ஆம் பாவத்துல. அப்ப ஏஎல்பிக்கு ஏஆர்பி எங்க இருக்க கூடாது? 6ல இருக்கக்கூடாது. அப்ப 6 1 2 3 4 5 6ஆம் இடத்துல இருந்துன்னா ஏஆர்பிங்கிறது மனசு, ஏஎல்பிங்கிறது உடம்பு. இந்த உடம்பு சொல்றத மனசு கேட்காது, மனசு சொல்றத உடம்பு கேட்காது. எண்ணங்களும் செயல்களும் தவறான முடிவெடுக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஏஆர்பி 6ல இருக்கக்கூடிய காலகட்டத்துல செஞ்சிடும். சரி, இப்ப இந்த ஏஆர்பியோட காலகட்டம் இங்க ராசின்னு எடுத்துக்கிட்டா எத்தனை எடுத்துக்குவோம்? இப்ப நடக்கிறது கடகராசி நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இந்த பூச நட்சத்திரம் போகும்போது இந்த கடகராசிக்கு யார் அவரு? 7 8 கூடிய சனி பகவான். அவர் எங்க இருக்கிறார்? ஏஆர்பிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். ஆனா ஏஎல்பி லக்னத்துக்கு எங்க இருக்கிறார்? 8ல இருக்கிறார். அப்ப சனி தசை அஷ்டமாதிபதி திசைங்கிற மாதிரி இந்த ஏஆர்பிக்கு 8 கூடையவர் ஏஎல்பிக்கு 8ல இருக்கார். அப்ப அஷ்டமாதிபதியான தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த சனி தசை ஃபுல்லாவே ஜாதகருக்கு யோகத்தை தந்துருமா? கண்டிப்பா தராது. ஆனா இந்த சனி பகவான் யாருடைய சாரம்? 6ஆம் அதிபதி சாரம். இந்த சுக்கிரன் யாருடைய சாரம்? 12 கூடிய வரியாதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவானுடைய சாரம். அப்ப இந்த சுக்கிரனுடைய புத்தியும் 23 மார்ச் 2027 வரைக்கும் இந்த ஜாதகருக்கு நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்குமா? இருக்காது. ஏன்? இப்ப குரு பகவான் இந்த ஜாதக ரீதியாக 8ல இருந்தாலும் ஜாதக ரீதியாக தொழில் பிரச்சனை வந்துடும். சனி பகவான் 8ல இருந்தாலும் தொழில பெருத்த கடன்களையும் போராட்டங்களையும் நிம்மதி இல்லாத இருக்கிறதும் கோர்ட்டுகேஸ் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக சனி பகவான் செய்து வருவார். அதே மாதிரி இந்த 10ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இந்த புதன் இருக்கக்கூடிய காலகட்டம் ஜாதக ரீதியாக விரயங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் டிப்ரமோஷன் ஆகிறதும், என்ன தொழில இருக்காரோ அந்த தொழில இருந்து கீழ்நிலைக்கு போகக்கூடிய நிலைமையையும், அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வெளி பிரயாணங்கள் செய்து அங்கே போய் பிழைக்கக்கூடிய இடம் விட்டு இடம் மாறி வெளியில எங்கேயாவது போய் தொழில் செய்யக்கூடிய அதிகாரத்தையும் இந்த புதன் செய்யக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால இதுல இந்த 10 வருஷ காலகட்டமும் இந்த ஜாதக ரீதியாக போராட்டங்களை ஜாதகர் சந்தித்திருப்பார். சரி, இப்ப இந்த ஏழு லக்னாதிபதி யாரு? ஏழு லக்னத்துக்கு இந்த பூச நட்சத்திரம் சனி எங்க இருக்கு? 8ஆம் பாவத்துல இருக்கு. அப்ப தவறான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கா? சுயமான முடிவு இந்த காலகட்டத்துல வராது. அதே மாதிரி இந்த ஏழு லக்கணத்துக்கு உண்டான நட்சத்திராதிபதி யாரு? குரு பகவான். இவர் யாரு? சனி பகவான். இவங்க ரெண்டு பேருமே எங்க பயணிக்கிறாங்க? 8ஆம் பாவத்துல இருக்கிறாங்க. 8ஆம் பாவத்துல பயணிக்கிறாங்க. அப்ப 8ல பயணிக்கும் போது இந்த காலகட்டம் இவங்க எடுக்கிற முடிவுகள் சரியான முடிவுகளா இருக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்குறதுக்கு வாய்ப்பில்லை. அப்ப என்னைக்கு இந்த ஏழு லக்கணத்துல ஏழு லக்கணம் ஆரம்பித்ததோ 10 மே 2016 இருந்து இவருடைய 10 மே 2026 வரைக்குமே இந்த ஜாதகருக்கு இந்த ஏழு லக்கணம் போகும் காலம் வரை தொழில் பலம் சிறக்காது, சிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்காது. ஏன்னா எல்லாமே 8ஆம் இடம் சம்பந்தப்படுது. அதே மாதிரி 7க்கு 8ஆம் இடத்துல புதனும் 12ஆம் இடத்துல 10க்கு 12ல அவர் இருக்கும்போது இடம் விட்டு இடம் மாறி தொழில் விட்டு வெளியேறி வெளியூரோ வெளிமாநிலமோ வெளிநாடுகளோ இந்த காலகட்டம் வெகுதூர பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஏரியா விட்டு ஏரியா போய் அங்க தொழில் செஞ்சு மாற்றம் பண்ணக்கூடிய அதிகாரத்தை இந்த ஜாதகருக்கு இந்த லக்கணங்கள் போகும்போது தொழில் ஸ்தானம் அப்படி அமையும். சரி, அப்ப இந்த ஜாதகருக்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரம் 2 3 பாதங்கள், இதுல 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் கம்பல்சரியா இனிமே, அதாவது இப்ப ஏழு நம்ம பார்க்கும்போது பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3 முடியணும். அப்ப 2 வருஷம் 2 மாசம் 20 நாளும் இந்த ஜாதகர் வெளியூர் வெளிமாநிலம் வெளியிடங்கள்ல போய் தன்னுடைய தொழிலை மாத்திக்கொண்டோ தொழில் ரீதியாக வெளியேறி போயோ தொழிலை விட்டு வெளியேறியோ இந்த ஜாதகர் பிழைக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த பூரட்டாதி 2 3 பாதங்கள் செய்யும். சனிதசையில சுக்கிரனுடைய புத்தி 23 மார்ச் 2027 வரை இருக்கு. இந்த சனி தசையில சுக்கிர புத்தி நல்லது பண்ணிருமா? சனி பகவான் 6ஆம் அதிபதி சாரம் பற்றி 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப சனி தசை, அதாவது அரசன் அப்படின்னு சொல்ற கிரகம் யாரு? சனி பகவான். மந்திரி யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரன் எங்க இருக்கிறார்? 7, 8, 9, 10ஆம் இடத்துல. அவர் யாரோட சாரத்துல அடைஞ்சிருக்கிறார்? சனி பகவானுடைய சாரம். லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறார். 12ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் எங்க இருக்கிறார்? ஏஎல்பிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அப்ப சுக்கிரன் நல்லது கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். சரி, அப்ப 23 மார்ச் 2027 வரைக்கும் ஜாதகருக்கு நல்ல பலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஆனா 10 மே 2026 அதோட இந்த ஏழு லக்கணம் முடிஞ்சிருது. அதுக்கு பிறகு சனி தசையில சூரியனுடைய புத்தி வருது. சனி பகவான் ஏன்னா இருக்கக்கூடிய இடம் வந்து 8ஆம் இடம் தான் லக்னாதிபதி. அவர் 8ஆம் இடத்துல அஷ்டமாதிபத்திய தோஷங்கிறது ஜாதக ரீதியா இல்லைன்னு நம்ம அமைப்புல இருக்கும். ஆனா 8ல இருந்தாலே ஒரு கிரகம் 8ல இருக்கும்போது ஆகாத பிரச்சனைக்குரிய ஒரு தீராத பிரச்சனைக்குரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்துவிடும். அப்படிங்கிறதுனால 8ல அந்த சனிவான் இருக்கிறதுனால சனி தசை எப்பவுமே போராட்டமா தான் இருக்கும். ஆனா அவருடைய தசாபுத்தியில சூரியனுடைய தசாபுத்தி 7ஆம் இடத்து தசாபுத்தியா இருந்து 7, 8, 9ஆம் இடத்துல ஜாதக ரீதியாக இருக்கிறதுனால இந்த சனி பகவானுக்கு 2ல அந்த சூரியனுடைய புத்தி வரும்போது இந்த தசாபுத்தியோட காலகட்டம் இந்த சூரியன் செவ்வாயினுடைய சாரம் 1, 2, 3, 10 கூடிய சாரத்தை அடைஞ்சு 7ல அந்த செவ்வாய் இருக்கிறதுனால இந்த சனி தசையில சூரிய புத்தி வரக்கூடிய காலகட்டங்கள்ல கொஞ்சம் நன்மை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். அதுல ஓரளவுக்கு அவர் தப்பித்துக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் இந்த ஏழு பிளக்கணம் இங்க மாறினதுக்கு பின்னாடி இந்த ஃபர்ஸ்ட் யாரு குருபகவான் இருக்கிறார். இந்த குருபகவான் லக்கணத்துக்கு 7ஆம் பாவத்துல இருக்கிறார். சரிங்களா? அப்ப இந்த இயற்கையில இந்த 10க்கு இந்த ஜாதக ரீதியாக கேதுபகவான் எங்க இருக்கிறார்? 11ஆம் இடத்துல இருக்கிறார். 11ஆம் இடத்துல இருக்கிறார். அதே மாதிரி ஜாதக ரீதியாக இயற்கையாகவே 10க்கு 12ல சுக்கிரன் வந்துருவார். அப்ப இயற்கையாகவே தொழில், இயற்கையாகவே வெளியூர், வெளி பிராணங்களிலும் வெளி மாநிலங்களிலும் ஜாதகர் இருக்கும் இடத்தை விட்டு வெளியேறக்கூடிய காலகட்டத்தை இந்த ஏழு இலக்கணம் செய்தும் இந்த ஏழு இலக்கணம் போகும்போது வெளியிடங்களில் செய்து அந்த தொழிலில் யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு அமைந்துவிடும். அதனால சனி திசையில சூரிய புத்தி வரக்கூடிய காலகட்டத்துல அவருக்கு ஓரளவுக்கு நிம்மதியை கொடுக்கும். இந்த ஏழு இலக்கணம் இங்க மாறின பிறகு இந்த சனி தசை ஃபுல்லாவே அவருக்கு கஷ்டமான காலகட்டத்தை கொடுக்கும் என்பதை இந்த ஜாதகருக்கு எடுத்து சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.